படப்பையில் சமத்துவ பொங்கல் விழா கழக பொருளாளர் டி.ஆர். பாலு, அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட படப்பை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கழக பொருளாளர் நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவர் டி.ஆர். பாலு, மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன், சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பினை வழங்கி சமத்துவ பொங்கல் விழாவினை துவக்கி வைத்தனர். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கியும் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு புத்தாடைகள் உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்பினையும் வழங்கி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் சாதனைகளை விளக்கி சாதி மத வேற்றுமைகளை கடந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா கொண்டாடுவது குறித்து சிறப்புரையாற்றினர். விழாவில் குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக ஆத்தனஞ்சேரியை சார்ந்த மாற்றுத்திறனாளி.
வாங்க வாங்க வாங்க, அவங்க எல்லாம் வீட்டுல வராங்க. அப்படியே கவுன்சிலர்லாம் வாங்கம்மா. அப்படியே போயிரு. ஆலந்தூர் தொகுதியில இருந்து தலைவர்கள் ஆலந்தூர் ஐயப்பன் நாகல் எல்லாம் வாங்க, அப்படியே தலைவர் வந்திருக்காங்க.